இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான உடம்புக்கு ஹெல்த்தியான கற்பூரவள்ளி சாதம் பண்ணுறதுக்கு தேவையானது கற்பூரவள்ளி இலை. இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இதோட சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இது சின்ன சின்னதாக பிச்சு போட்டு அரைக்க போகிறோம். இதோட சேர்த்து கொஞ்சமாக இஞ்சி துண்டும் அப்புறமா பச்சை மிளகாவும் ஒன்றே ஒன்று எங்கள் காரணத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா தாளிக்கும் போது காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, அரைக்கும் போது வேண்டாம் பச்சை மிளகாய். அப்புறமா கொஞ்சம் தேங்காய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய். இது ஒருத்தருக்கான அளவு. இப்போது தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு, கடுகு கொஞ்சம், அப்புறமா கொஞ்சம் வேர்க்கடலை அண்ட் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம தாளிக்கிறதுக்கு போட்டுக்கிறது. அண்ட் தாளிக்கிறதுக்கு அஃப்கோர்ஸ் கொஞ்சம் எண்ணெய் தேவை. அண்ட் 1 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நான் சொன்ன எல்லா அளவுமே ஒருத்தருக்கான அளவு. இப்போ அரைக்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதில் இந்த உப்போட சேர்த்து பச்சை மிளகா, அப்புறமா நம்ம வச்சுருந்த இஞ்சி, அப்புறமா வந்து கொஞ்சம் தேங்காய் வச்சுருந்தோம் இல்லையா அது, அண்ட் நம்ம வச்சுருக்க அந்த இலையை பிச்சு பிச்சு சின்ன சின்னதாக போட்டு அரைக்கிறதுக்கு வசதியாக பிச்சு போட்டு நம்ம கட் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கோம். ஏன்னா இலையிலேயே தண்ணி வரும், தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கோம். இந்த அரைச்சதை நம்ம தாளிக்கிறதோட போடும்.
இப்போ கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, நான் ஆலிவ் ஆயில் ஊற்றுறேன். உங்களுக்கு வேணுன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, வேர்க்கடலை இதை வறுத்துக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை போட்டு லேசாக வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிறதுக்கு. அப்புறமா வதங்கினதுக்கப்புறமா லேசாக நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அது லிஸ்ட்டில் சொல்ல, உங்களுக்கு வேணா போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்த விழுதை போட்டுக்கலாம். அந்த அரைச்ச அந்த மிக்சியோ கழுவி லேசாக ஒரு டீஸ்பூன் மாதிரி தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றி வதக்குறோம். இந்த தண்ணி சுண்டுற வரலும், ஐ மீன் தண்ணி போகிற வரலும் வதக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, அதனால தான் கம்மியாக தண்ணி ஊற்ற சொல்கிறேன். வதக்குனதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருந்த சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இதில் சால்ட் கம்மியாக இருந்தது, அதனால இப்போ ஆட் பண்ணி திரும்பி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நம்மளோட ஆரோக்கியமான கற்பூரவள்ளி சாதம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி வைங்க. Thank you.